வணக்கம். Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. அனைவருக்கும் உளங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு தீபாவளி நன்னாளில் எல்லோருக்கும் செல்வம் பெருகட்டும். இன்னும் இந்த லாஸ்ட் ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா, if you look back, equity மார்க்கெட்ஸுக்கு where majority of investments, நம்ம முதலீட்டாளர்களுடைய இது மெஜாரிட்டி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் வந்து எப்போவுமே ஏறிக்கிட்டே இருக்காது. சில சமயம் இறங்கும், சில சமயம் ஏறும். பட் லாங் டேர்மில் ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் லாஸ்ட் ஒன் இயர் தீபாவளி டு தீபாவளி பார்த்தீங்கன்னா பெரிய ரிட்டர்ன்ஸ் இருந்திருக்காது. It is noticeable. Slightly நெகட்டிவாக கூட இருக்கும். நீங்கள் லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து நெகட்டிவாக கூட இருக்கும். Nothing to worry. Future, hopefully by next Diwali, next Diwali நான் விஷ் உங்களுக்கு சொல்லையில், உங்களோட பகிர்ந்துக்கையில், by that time markets will be much much better. I hope that and sincerely would like probably markets move up from here on. ஏன்னா ஜென்ரலாக ஆல்ரெடி ஒரு 12 மந்த்ஸ் ஆயிடுச்சு, மோர் தென் 12 15 மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. யூஸ்வலாக வந்து டவுன் மார்க்கெட் வந்து ஒரு 18 மந்த்ஸுக்கு மேலே இருக்காது யூஸ்வலாக. So by that and plus all the activities government is doing, central government is doing, markets are expected to perform better in the next Diwali, by next Diwali. And however, on the other side of the investment, gold, silver வந்து பார்த்தீங்கன்னா அது ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னும் 50%, 70% ஏறிக்கிட்டு இருக்குது. சில்வர் 1 லட்சம் ரூபாயிலேருந்து 1,70,000 ரூபாய்க்கு போயிடுச்சு. கோல்டு வந்து இன்னும் 5000 6000த்துலேருந்து இன்னும் 10,000 11,000த்துக்கு போயிடுச்சு. ஸோ இது எல்லாமே அது ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. ஆஸ் we always say, நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் டைவர்சிஃபைடாக வச்சுக்கணும். ஒரு 5-10% கோல்டு சில்வரில், அல்லது 15% what ever gold சில்வரில், ப்ளஸ் ஒரு அனதர் 15-20% பாண்ட்ஸில், கொஞ்சம் real estate and maximum in equity. So that always holds good. Still it holds good. And wishing you and your family members a wonderful Deepavali. Thank you.